இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது? எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதில் குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியில் செய்யப்படுற அற்புதங்கள் என்ன? நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த இந்த மீனராசிக்கு மையமாக தான் ஜென்ம சனி வந்திருக்கா, ராகு விலகுனது, ராசி அதிபதி நாலாம் வீட்டில் இருந்து தன் பத்தாம் வீட்டாக பார்க்குது. இப்போ முக்கிய முடிவுகள் நிறைய விஷயங்கள் பயப்பட தேவையில்லை. ரெண்டாவது திருமணத்தை பற்றி பேசிடுவோம். திருமணம் இருக்கா இல்லையா அதை பற்றி போன வருஷமெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு சொன்ன பலன்கள்லாம் ஜென்ம சனிக்கு முன்னாடியே எல்லாமே அனுபவிச்சிட்டாங்க. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருந்தபோது இருந்த மன நெருக்கடி, மனக்குழப்பங்கள், உறவில் பிரச்சனை, மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் இருந்தது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வருமான தடை ஏற்பட்டது. இது மாதிரி சொல்லிகிட்டே போனேன், சொன்னால் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. அதோட சின்ன பசங்கெல்லாம் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்தளவுக்கு தன் சுய மரியாதையை விட்டு கொடுக்குற மாதிரி ஏற்பட்டுருச்சு. குருமடங்கு ஆசையை கொடுக்கும், வாய்ப்பை கொடுக்கும், சம்பவம் தசாபுத்தி நிர்ணயிக்கும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வீடு இடம் இதெல்லாம் ஜாதகம் பார்க்காம பண்ணாதீங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். தொழில் விஷயத்தை பார்ப்போம். தொழிலில் விருத்தி பண்ண வேண்டிய நேரங்க. குருவும் உண்டு, சனி பார்க்குது, ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. புது புது நபர்கள் அறிமுகங்கள், எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய நேரங்கள். இப்போ ஒரு ட்ரிக்ஸாக சனி பார்க்கும்போது என்னென்னா, லாபத்தை குறைச்சிட்டு நம்பர் ஆஃப் பீப்புள் ஃப்ளோட்டிங் அதிகரிச்சிடணும். இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிற பொருளை தொண்ணூற்றி ஏழு அந்த மாதிரி ரேட்டை குறைச்சி நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி பிராண்டிங் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிடலாம். அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் பண்ணப்படும். சரி, ஏன்னா நல்லா பாருங்கள், திருநள்ளாறுங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற சனீஸ்வரர் கோயில். உங்கள் ஜென்ம சனினா காகத்துக்கு உணவு வைங்க, தண்ணீர் வைங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் துலாமாக வருது. துலாம் வீட்டில் சனி இருக்கிறதை நம்ம திருநள்ளாறுன்னு சொல்லுவோம். இப்போ எத்தனையோ சனீஸ்வரர் இருக்குது. டக்குன்னு மைண்டில் வர்றது பார்த்திங்கன்னா என்ன வருது நமக்கு? திருநள்ளாறு. திருநள்ளாறு அந்த சனி உச்சம் பெறுது அங்கே. உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடமுங்க. அதை விட்டுட்டு வேறு கோயில் எத்தனையோ சனீஸ்வரர் இருக்குது. கொச்சனூர் போகலாம், எந்திர சனீஸ்வரர் இருக்குது, விழுப்புரம் கல்லுப்பட்டு அருகல் அருகில் இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது? எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதில் குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியில் செய்யப்படுற அற்புதங்கள் என்ன? நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த இந்த மீனராசிக்கு மையமாக தான் ஜென்ம சனி வந்திருக்கா, ராகு விலகுனது, ராசி அதிபதி நாலாம் வீட்டில் இருந்து தன் பத்தாம் வீட்டாக பார்க்குது. இப்போ முக்கிய முடிவுகள் நிறைய விஷயங்கள் எடுக்க வேண்டியது, ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. அது என்ன ஏது எப்படி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் தெள்ள தெளிவாக பார்த்துக்கணும்.
ரைட், முதல்ல புதுசாக பார்க்குற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முத முதல்ல உங்களுக்கு சொல்ல போகிறது பொருளாதார ரீதியாக விருத்தி. இந்த நேரத்தில் உங்களுக்கு பணம், செல்வம், செழிப்புகள், வருமானம் நிச்சயமாக வர காலகட்டங்கள். ஜென்ம சனிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பண வருவாய் உண்டு, கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருந்து ராசியில் சனி பகவானும் இருப்பார், ராகு கேதுல இருப்பார். என்னென்னா வேலையில் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், உங்களுக்கு வேலை உறுதியாக இருக்கும். வேலை கன்ஃபார்ம், வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, வேலை லே ஆஃப் கிடையாது. ஆனால் என்னென்னா ரெண்டு ஆள் செய்கிற வேலையை செய்யணும். ஆல்ரெடி அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து அனுபவத்தையும் எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்க வந்துட்டுருக்காரு. இப்போ நீங்கள் எல்லாம் உங்கள் வேலை செய்கிற இடத்துல அக்கௌண்ட்ஸ்லேயும் இன்வால்வ் ஆக வேண்டியிருக்கும், மேலதிகாரிக்கும் பேச வேண்டியிருக்கும், கீழே வேலை செய்கிறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருக்கும், கிளைண்ட்டையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும், பர்ச்சேஸு சேல்ஸ் எல்லாமே பார்க்க வேண்டியதாக இருக்கும். முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒம்பது ஒம்பதே காலாயிரம் வீட்டுக்கு. வீட்டில் இருக்கிற நேரத்தோட ஆஃபீஸ் இருக்கிற நேரம் அதிகமாக இருக்கும். இதைத்தான் ஒருத்தர் சொல்லிட்டு நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், ஆனால் உங்கள் ஜாதகப்படி பிற்காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுற யோகம் இருக்குது, இதெல்லாம் கற்றுக்கங்க. உங்களுக்கு எல்லா செக்டர்லேயும் கற்றுக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட அவர் ஜாதக வருஷத்தை சொல்லி இதுக்கப்புறம் சொந்தமாக ஆரம்பிச்சிருங்கண்ணே. அது மாதிரி இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிறது நல்ல எக்ஸ்பீரியன்ஸான காலகட்டம். சங்கடமே படாதீங்க. இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிற சனி பகவான் எப்பவுமே அனுபவத்தை கொடுப்பார், ட்ரைனிங்கை கொடுப்பார். இதே இது புதுசாக கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா புதுசாக டெக்னிக்கல் லேர்ன் பண்ண போகிறாங்க. இல்லை ஏஐ டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க ஒரு பேச்சுக்கு. அது மாதிரி ஏதோ ஒரு ஃபீல்டு அப்டேட் ஆக போகிறீங்க. லைட்டாக ஒரு ஸ்ட்ரீம் மாறுறேன், அது மாறுறேன், ஆக மொத்தம் என்டையராக சூப்பராக ஒரு விஷயம் நடக்க போகுது. இது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. ரெண்டாவது திருமணத்தை பற்றி பேசிடுவோம். திருமணம் இருக்கா இல்லையா அதை பற்றி போன வருஷமெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு சொன்ன பலன்கள்லாம் ஜென்மசனிக்கு முன்னாடியே எல்லாமே அனுபவிச்சிட்டாங்க. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது இருந்த மன நெருக்கடி, மனக்குழப்பங்கள், உறவில் பிரச்சனை, மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் இருந்தது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வருமான தடை ஏற்பட்டது, இது மாதிரி சொல்லிகிட்டே போனேன். சொன்னால் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. அதோட சின்ன பசங்கெல்லாம் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்தளவுக்கு தன் சுய மரியாதையை விட்டு கொடுக்குற மாதிரி ஏற்பட்டுருச்சு. இப்போ இந்த ராகுகேது விலகுனதே அது ஒரு நல்ல நிலைங்க. என்ன நடக்குதுன்னா உங்கள் கௌரவம் பெறுகிற நிலை, வைராகியம் வருது. நான் சம்பாதிச்சு காட்டுவேன், சாதிச்சு காட்டுவேன். ஆக மொத்தம் என்ன தான் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் ஜென்ம சனியில் குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த ராகு கேது விலகுனது நல்ல யோகம். ரைட். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் இந்த திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. வரன்கள் தானாக தேடி வருகிற காலகட்டம். ஏன்னா குரு அதிசாரமாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அக்டோபர் டிசம்பருக்குள்ளே ஒரு ஃபைனலைஸ் ஆக வாய்ப்பு உண்டு. அட்லீஸ்ட் நிச்சயமாக ஆக காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஒரு தெரிஞ்ச வரனுங்க ரொம்ப நாள் கழித்து வர வேண்டிய வரன் வந்திருக்குன்னு சொல்லி முடிக்க வேண்டிய காலகட்டம். ஆக திருமணம் இது சூப்பராக இருக்கும். திருமணம் பார்க்கும்போதுங்க நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா பத்தாது, கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், மற்ற ரீதியான பொருத்தங்கள் பார்க்கணும். ஆண் பெண் இருவருக்கும் முகூர்த்த லக்னம் செட் ஆகுதான்னு பார்க்கணும். எந்த ஊரில் கல்யாணம் வைக்கணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. மண்டபம் காலியாக இருந்தால் போகிறோம் அப்படிங்கிறது வேறு. இந்த ஆங்கிள்லாம் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இதாக இருக்கும். இதில் இந்த ச மீனராசிக்கு தந்தை, தந்தை வழி உறவு, அவங்க மூலம் ஆதாயம், ரொம்ப நாளாக வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டம், கொடுக்கல் வாங்கலில் ஒரு திருப்தி உண்டு, கடன் அடைக்க வழி பிறக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தர் இப்போ தான் கேட்டார், வீடு கட்டலாமா, இடம் வாங்குகிறேன், வண்டி வாங்கலாமான்னு கேட்டார். ஃபஸ்ட்டு சார் கடன் அடைக்க பாருங்கள், வண்டி, வீடு, இடம், அதற்கு ஜ ஜாதக ரீதியாக லக்னத்தோட அமைப்புகள் அது இருந்தால் தான் நம்ம ஆரம்பிக்கணும். கோச்சார ரீதியாக கடன் அடைக்க காரணம் கட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னொருத்தர் அதே மீனராசிக்கு செய்யுங்கன்னு சொன்னது அவர்னா அவர் மற்ற தசாபுக்தியும் நல்லா இருக்குது. அப்போ கோச்சாரம், தசாபுக்தி மற்றும் காத கட்டங்கள் எல்லாம் இணைஞ்சு தான் பார்க்கணும். இப்போ குருபலன் வந்திருக்குன்னு சொல்கிறோம். ஒரு ஒரு அறுபது வயசில் ஒருத்தர் மேரேஜே ஆகாமல் இருக்காருன்னு வைங்க, அவருக்கு குருபலன் வந்தால் வராமல் இருந்திருக்குமா? பட் ஜாதகமும் அங்கே வாய்ப்பு இருந்து குருபலன் வரும்போது நடக்குது. குருபலங்க ஆசையை கொடுக்கும், வாய்ப்பை கொடுக்கும். சம்பவம் தசாபுத்தி நிர்ணயிக்கும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வீடு, இடம் இதெல்லாம் ஜாதகம் பார்க்காம பண்ணாதீங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். தொழில் விஷயத்தை பார்ப்போம். தொழிலில் விருத்தி பண்ண வேண்டிய நேரங்க. குருவும் உண்டு, சனி பார்க்குது, ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. புது புது நபர்கள் அறிமுகங்கள், எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய நேரங்கள். இப்போ ஒரு ட்ரிக்ஸாக சனி பார்க்கும்போது என்னென்னா, லாபத்தை குறைச்சிட்டு நம்பர் ஆஃப் பீப்புள் ஃப்ளோட்டிங் அதிகரிச்சிடணும். இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிற பொருளை தொண்ணூற்றேழு அந்த மாதிரி ரேட்டை குறைச்சி நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி பிராண்டிங் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிடலாம். வேலையாட்கள் நல்லா பண்ணலாம். நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறதுல ஒரு பாதி அமௌண்ட்டை பப்ளிசிட்டிக்கு பண்ணுறதுல எடுத்து ரேட்டை குறைச்சி கொடுக்க ஆரம்பிங்க. ஆஃபர்ஸ் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்கள். இதுதான் டெவலப்மெண்ட் உண்டானது. ஒரு சிலருக்குலாம் இந்த ஐடியாஸ் தான் கொடுத்துருக்கேன். ஜாதக ரீதியாக இதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா, இது எப்போ பண்ணணும், விளம்பரம் கொடுக்க சொன்னது ஒருத்தருக்கு. ஒரு சிலருக்கு தொழில் அதே மாதிரி கொஞ்சம் வேறு ஒரு டைஅப் வருது, அதை எடுக்க சொன்னது. கூட்டு பொதுவாக இந்த ராசிக்கு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு கூட்டு எடுங்கன்னு சொன்னது. அதெல்லாம் மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்து பண்ண வேண்டியது. ஆக மொத்தம் இந்த கோச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, தொழிலை விருத்தி பண்ணுங்கள், அடுத்த படிநிலைக்கு போங்க, விளம்பரங்கள் கொடுங்க, தைரியமாக ப்ராசஸ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வரக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு, தாமதப்படுத்த வேண்டாம்னு சொல்லுது. ஏன்னா வேலை ஜாஸ்தியாக இருக்குது. நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரர், நீங்களே பில்லு கட்ட வேண்டிய, நீங்களே டிரைவர் பண்ண, எல்லா வேலையும் நீங்களே பண்ண வேண்டியிருக்குங்க. இது இந்த கால சூழ்நிலை. பட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் மானிட்டர் பண்ணுவீங்க. என்னென்ன மிஸ்டேக் நடந்திருக்கு அத்தனையும் சரி செய்ய உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. மாணவர்களுக்கு அடுத்த லெவலில் படிக்கக்கூடிய லெவலில் படித்து பெரிய லெவலில் போகக்கூடிய அம்சம் இருக்குது. குறிப்பாக சினிமா துறை துறை சம்மந்தப்பட்டவங்க, அக்ரிகல்ச்சர், இந்த ஆடு மாடு வளர்ப்பு சம்மந்தப்பட்டது, இந்த வாட்டர் ரிசோர்ஸஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த அரசு வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ப்ரிப்பரேஷன் நல்லாயிருக்கும். எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஆல்ரெடி மிஸ் பண்ணவங்களுக்கு இப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ம சனியாக இருக்கலாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது மட்டும் பார்த்து பண்ணணும். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் பார்க்கணும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டில் அது ரெண்டையும் கவனிக்க வேண்டியது, இது ரெண்டும் கொஞ்சம் கவனிச்சிக்க வேண்டிய சூழ்நிலை. மற்றதெல்லாம் வேகப்படுத்துங்க, சீக்கிரம் செய்யுங்கன்னு. இப்போ பொதுவாக பரிகாரம் பார்த்திங்கன்னா ஜென்ம சனி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திருநள்ளாறு கோயில் செட்டாக வாய்ப்பு குறைவுங்க. அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் பண்ணப்படும். சரி, ஏன்னா நல்லா பாருங்கள், திருநள்ளாறுங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற சனீஸ்வரர் கோயில். உங்கள் ஜென்ம சனினா காகத்துக்கு உணவு வைங்க, தண்ணீர் வைங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் துலாமாக வருது. துலாம் வீட்டில் சனி இருக்கிறதை நம்ம திருநள்ளாறுன்னு சொல்லுவோம். இப்போ எத்தனையோ சனீஸ்வரர் இருக்குது. டக்குன்னு மைண்டில் வர்றது பார்த்திங்கன்னா என்ன வருது நமக்கு? திருநள்ளாறு. திருநள்ளாறு அந்த சனி உச்சம் பெறுது அங்கே. உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடமுங்க. அதை விட்டுட்டு வேறு கோயில் எத்தனையோ சனீஸ்வரர் இருக்குது. கொச்சனூர் போகலாம், எந்திர சனீஸ்வரர் இருக்குது, விழுப்புரம் கல்லுப்பட்டு அருகல் அருகில் இருக்குது, நிறைய சனீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த மாதிரி சிவன் கோயில் இருக்கிற மற்ற சனீஸ்வரர் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்ய உங்களுக்கு சிறப்பு. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? இதை நீங்கள் எதை தவிர்க்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ரைட். இது அடுத்து சண்முகம், ஆறுமுகம் இல்லை சஷ்டி வழிபாடு எல்லாமே பாருங்கள். முருகர் பேஸ் பண்ணியே கொடுக்குறேன். சண்முகம் இல்லை ஆறுமுகம் அப்படின்னு பேர் உள்ள கடவுள், இல்லை சஷ்டி வழிபாடு. இந்த அம்சம் உள்ள வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார சிறப்பும் ஒரு கௌரவம் அந்தஸ்தும் வாழ்வில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய சூழ்நிலை வருது. இதை நீங்கள் தைரியமாக வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. உங்களுக்கு ராசி எண்களாக ராசி எண்கள் நிச்சயமாக வேலை செய்யுதுங்க. உங்களுக்கு மூணு மற்றும் ரெண்டு ஒன்பது இந்த எண்கள் வளர்ச்சியை கொடுக்க வல்லது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா, சார் ரொம்ப நாளாக ஒரு கேஸ் மாதிரி இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர், சார் நாங்கள் சேர்ந்து வாழ இப்போ முடியல, ஆல்ரெடி நாங்கள் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டோம் ஜாதக ரீதியாக, எங்களுக்கு ஒரு அடுத்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு கிடைக்குமா அப்படி ப்ராப்ளம் இருக்கிற யாராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க சீக்கிரம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். சின்ன ஒரு செலவு இருக்குங்க, அது செலவு பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு டெவலப் ஆகிற பார்த்துக்கங்க. ஃபுட் ஃபுட் ஹேபிட்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இரவு நேர உணவுகள் தவிர்க்கலாம், அஜீரணம் அந்த மாதிரி வரும். அந்த ப்ராக்டிஸ் மட்டும் எடுத்துக்கங்க. அது அதுக்கப்புறம் ஃபுட்டு ஃபுட் ஹேபிட்ஸ் மாற்றினோடனே அடுத்த ஸ்டெப்புக்கு லெவலில் சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். எக்காரணத்தை கொண்டும் இந்த நேரத்தில் தான் ஜாமீன் போடுறது, உங்களுக்கே மற்றவங்க ஜாமீன் போடுற நிலைமை ஆயிரும், பார்த்துக்கங்க. ஜாமீன் போடுறது, பெரிய தொகைகள் ரிஸ்க் எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, அது பண்ணுறேன், தெரியாத புதிய விஷயங்களை கவனம். இது கொஞ்சம் காலகட்டத்துக்குங்க. ஆனால் செய்ய வேண்டிய எத்தனை விஷயம் இருக்குது. பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், கடன் அடைக்கக்கூடியது, வருமானம் உண்டு, லேர்னிங் உண்டு, புதுசாக டெக்னிக் கற்றுக்க வேண்டியது, மாணவர்களுக்கு வெளிநாடு ஹாஸ்டல் தங்கி படிக்க, வெளியூர் மாய், இது மாதிரி ப்ளஸ்ஸாக எல்லாம் எடுத்துக்குவோம். ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.